கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் அன்பு அது ஆழமான அன்பு. அந்த அன்பிலே எந்த ஒரு கலப்படமே இல்லை. எல்லாவரையும் ஒன்று போல நேசித்து நடத்துகின்ற தூய அன்பு. பாவியானாலும் துன்மார்க்கனானாலும் துரோகியானாலும் எப்பேற்பட்டவரானாலும் செய்தது தவறு என்று மனமுணர்ந்து அவர் பாதத்தில் மண்டியிட்டால் மகனே மகளே என்று கட்டி அணைத்து தீமைக்கு பதிலாக அவர்களுக்கு நன்மையான வாழ்வை அருளி செய்கின்றவர் தான் நம்முடைய தேவன். ஆனால் மனுஷர்களாகிய நம்முடைய இருதயம் அப்படி இருக்கிறதா? நமக்கு தீமை செய்தவர்கள், எதிராக எழும்பினவர்கள், புறம் கூறினவர்கள், சபித்தவர்கள் என்று ஏராளமானவர்கள் உண்டு. அப்பேற்பட்டவர்களை பார்க்கின்ற பொழுது கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்த முடிகின்றதா? இல்லையேல் கசப்பான வைராக்கியத்தோடு கூட பழி தீர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு கூட தான் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? வேதத்திலே ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது யோசேப்புக்கு சத்துரு பக்கத்து வீட்டாரல்ல, உடன் பிறந்த சகோதரர்கள் தான். துரோகம் செய்கின்றார்கள், கொலை செய்யத்தக்கதான காரியங்களை எடுக்கின்றார்கள், குழியில் தூக்கி போடுகின்றார்கள், காசுக்காக விற்று போடுகின்றார்கள், வேண்டாமே என்று அவனை முற்றிலுமாக ஒதுக்கி வைத்து விட்டார்கள். ஆனால் அவருடைய வாழ்வு ஆசீர்வாதமாக அமைந்தது. ஒரு காலம் வந்தது, இவ்விடத்திலே துரோகம் செய்த சகோதரர்களுடைய வாழ்க்கையிலே உணவுக்கு பஞ்சம், என்ன செய்வது, அலைந்து திரிகின்ற நிலைமை, வாழ்வதற்கு வழி இல்லாத ஒரு நிலைமையிலே இப்பொழுது யோசேப்பு இருக்கின்ற எகிப்து தேசத்திலே தான் கடந்து வந்தார்கள். அங்கே தானியம் உண்டென்று அறிந்து அவர்களிடத்திலே கடந்து வந்த பொழுது யோசேப்பு நன்கு அறிந்து கொண்டார், இது என்னுடைய சகோதரர்கள் என்று. இப்பொழுது யோசேப்பு என்ன செய்திருக்கலாம்? எனக்கு அன்றைக்கு தீமை செய்தவர்கள் இன்றைக்கு பட்டினி என்கின்ற நிலைமையில என் பக்கமாக வந்து விட்டார்கள். சூழ்நிலையை சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வேளையிலே பழி தீர்த்து விடலாம் என்று அவர் நினைத்திருக்கலாம் இல்லையா? ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. அவரிடத்தில் உள்ளத்திலே கர்த்தருடைய அன்பு இருந்த காரணத்தினால் தீமை செய்து துரோகம் செய்து தன்னை ஒதுக்கி முற்றிலுமாக அழித்து விட வேண்டும் என்று நினைத்த அந்த சத்துருக்களைப் போல செயல்பட்ட சகோதரர்கள் வந்து நின்ற உடனே அவர்களை உபசரித்து அவர்களுக்கு வேண்டியவைகளை கொடுத்து அவர்களை குடும்பமாக அவர்கள் தேசத்திலே கடந்து வருவதற்கான அழைப்பையும் கொடுத்து முத்தமிட்டு கட்டி அணைத்து மனதார அன்போடு கூட நேசித்ததை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அன்பானவர்களே, அவன் நினைத்திருந்தால் பழி தீர்த்திருக்கலாம், விரட்டி அடித்திருக்கலாம், உதாசீனம் செய்திருக்கலாம். ஆனால் ஒன்றுமே செய்யாமல் தீமைக்கு நன்மையை செய்தார் அல்லவா? நம்மால் இன்றைக்கு அப்பேற்பட்ட செயலை செய்ய முடிகின்றதா? நம்மை சபித்தவர்கள் உண்டு, ஒதுக்கினவர்கள் உண்டு, புறம் கூறினவர்கள் உண்டு, இல்லாதவைகளை சொல்லி துன்பப்படுத்தினவர்கள் உண்டு, வஞ்சித்தவர்கள் உண்டு. இப்படி ஏராளமான துரோகம் செய்தவர்கள் கண்களுக்கு முன்பதாக நம்முடைய வீட்டிலே இருப்பவர்கள் கூட உண்டு. ஆனால் அவர்களை மனதார மன்னித்து அவர்களுக்கென்று ஒரு தீமைகள் வருகின்ற பொழுது கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலித்து அவர்களுக்கு உதவி செய்ய மனம் வருகின்றதா? இல்லையேல் உங்களுடைய இருதயத்தை இன்றைக்கு தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. இயேசப்பா, இருதயத்துல கச கசப்போடு தான் நான் இன்னும் இருக்கிறேன், இன்னும் என் வைர உள்ளத்துல வைராக்கியம் இருக்கிறது, அவர்களை பார்த்தாலே எனக்கு வெறுப்பா தான் இருக்கிறது, அந்த நன்மையான காரியத்தை என்னால செய்ய முடியலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏசப்பா கிட்ட உங்க இருதயத்தை ஒப்பு கொடுங்க. நானும் ஒரு யோசேப்பை போல தீமைக்கு நன்மை செய்யத்தக்கதாய், சூழ்நிலையை நன்மைக்காக பிரயோஜனப்படுத்தி கொள்ளத்தக்கதான இருதயத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி ஏசப்பா கிட்ட கேளுங்க. நிச்சயமாக ஏசப்பா உங்களுக்கு அப்பேற்பட்ட இருதயத்தை கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்மை போல நாங்களும் மாற வேண்டும் என்று உமக்கு விருப்பமான காரியமாக இருக்கிறது. ஆனால் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களோ தீமை செய்தவர்களை இன்றைக்கு வைராக்கியமாக மனதிலே வைத்துக் கொண்டு வெறுப்போடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்களும் ஒரு யோசேப்பை போல பகைவர்களை மன்னித்து அன்பு பாராட்டி உம்முடைய நன்மையான ஈவுகளை அவர்களுடைய வாழ்க்கையிலே எங்கள் திராணிக்கேற்றபடி செயல்படுத்துவதற்கும் கர்த்தர் எங்களுக்கு பலனை தாரும், அப்பேற்பட்ட இருதயத்தை தாரும். அதன் மூலம் உம்முடைய நாம் மகிமைப்படும்படியான ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு ஞானத்தை தாரும். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.